கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனமுடையும் என யோசிப்பதில்லை. பழகிவிட்டோம் என்பதற்காக சிலர் பேசுகிறார்கள். கோபப்பட்டாலும் விட்டுவிடக்கூடாது என்பதற்காகவும் சிலர் பேசுகிறார்கள். காயங்களை கொடுத்துவிட்டு இயல்பாக பேசுவதெல்லாம் நேசித்தவர்களால் மட்டுமே முடியும். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவில்லாமல் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அதிக அன்போடு இருந்தாலும் கிடைத்துவிடும். அடுத்தவர்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாதே. ஏனெனில் நமக்கான வாழ்க்கையை அவர்கள் ஒன்றும் வாழப்போவதில்லை. பல மணி நேரம் உரையாடல்கள் இன்று பத்து நிமிடம் கூட தாண்டுவதில்லை. நாம் தேவையில்லை என்று சிலர் நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது சிறந்தது. ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு மனிதருடைய இதயமும். காயப்படுத்துதல் கடலுக்குள் கல்லை எறிதல் போல சுலபமாக இருக்கிறது சிலருக்கு. கடலுக்குள் கல் செல்லும் தூரம் போல் காயங்களும் ஆழமானது என்பதை ஏனோ அறிவதில்லை அவர்கள். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. அர்த்தமில்லாத ஒரு சில சண்டைகளால் அர்த்தமுள்ள ஆயிரம் சந்தோஷங்கள் வாழ்வில் தொலைந்து போகின்றன. யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு விலை மதிக்க முடியாத நபரை இழந்து விடுகிறார்கள். வாழும்போதே சாவை பார்த்தவர்கள் அளவிற்கு மீறிய அன்பை வைத்தவர்களாக தான் இருக்க முடியும். யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். நம் உள்ளத்தில் நினைக்கின்ற ஒன்றை நாம் கூறாமலே புரிந்து கொள்ளும் உறவுகள் நம் வாழ்வில் பெறுவது வரமே. ஏமாற்றங்களாலும் வலிகளாலும் அழுது ஓய்ந்த நம் மனம் மௌனமாய் ஆறுதல் சொல்லிக் கொள்கிறது, இனி யாரையும் நம்பக்கூடாது என்று. இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு மட்டுமே. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் மாடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனமே. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே, ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சும். உண்மையாய் இரு, உயிராய் இருக்காதே. யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று தெரியாது. இந்த உலகம் மிகவும் போலியானது. புகழை மறந்தாலும் நீ பட்ட அவமானங்களை மறக்காதே. அது இன்னொரு முறை உன்னை அவமானப்படாமல் காப்பாற்றும். வலுக்கட்டாயமாக எந்த உறவையும் உங்கள் வாழ்க்கையில் தக்க வைத்து அவர்களின் போலியான அன்பை பெறுவதைக் காட்டிலும் தனியாக இருப்பதே மேல்.
நேர்மை தவறாமல் வாழ்பவர்களை விட நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களையே நிம்மதியாய் இவ்வுலகில் வாழ்கிறார்கள். அவர்கள் இல்லை என்றால் நாம் இல்லை என்பது தெளிவாக தெரிந்திருந்தும் ஏனோ நம்மை தெருவில் விட்டுவிட்டு செல்கின்றனர் சிலர். யாரும் உங்கள் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் கவலைகளை பார்ப்பதில்லை, யாரும் உங்கள் வலிகளையும் பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உங்கள் தவறை மட்டும் பார்ப்பார்கள். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாத வலிகள் எல்லாம் நம்மால் வெறுக்கவே முடியாத ஒருவரால் தான் கொடுத்திருக்க முடியும். ஒரு அன்பான இதயம் எப்போதும் தன் சிரிப்பால் கூட இன்னொரு இதயத்தை காயப்படுத்த நினைக்காது. அன்புக்காக இறங்கி போவதாலோ என்னமோ அவர்கள் வரிசையில் நம் அன்பு எப்போதும் கடைசி இடத்தில்தான் இருக்கிறது. அழுகை ஒன்றும் மனிதனுக்கு புதிதல்ல. நீண்ட நேரம் அழுகையின் பின் ஏற்படும் தன்னம்பிக்கை என்ற மாற்றமே புதிது. ஒரு முறை அன்பினால் ஏமாற்றப்பட்ட இதயம் மறுமுறை கிடைக்கும் அன்பை எளிதில் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு உண்மையை மறைக்க ஆயிரம் பொய்களை கூற யோசிக்கும் நேரத்தில் அந்த உண்மையை சொல்லிவிட்டு போவது வாழ்க்கைக்கு நல்லது. உண்மையான பாசம் இருந்தால் வார்த்தைகள் தேவையில்லை, நினைவுகள் கூட பேசும். நினைவுகள் எப்போதும் வித்தியாசமானவை. சில நேரங்களில் அழுத நாட்களை நினைத்து சிரிக்க வைக்கும், சில நேரங்களில் சிரித்த நாட்களை நினைத்து அழ வைக்கும். தெரியாமல் செய்யப்படும் தவறுகளுக்கு கொடுக்கப்படும் தண்டனைகள் மரணத்தை விட மிகவும் கொடுமையானது. உலகில் மிக எளிமையானது பிறரிடம் குறை காண்பது. உலகிலேயே மிகவும் கடினமானது தன் குறையை தானே உணர்வது. அழகிற்கும் நிறத்திற்கும் சம்பந்தமில்லை. எண்ணங்கள் தூய்மையானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பேரழகே. உன்னை அதிகமாக காயப்படுத்துபவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனையாகும். தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக வாழ்வதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்வதே மேல். உண்மையாக நேசிக்கும் இதயத்திற்கு எப்போதும் பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிரிந்து விடக்கூடாது என்றும் யாரும் பிரித்து விடக்கூடாது என்றும். ஒரு உறவு தனக்கு முக்கியம் என நினைத்திருந்தால் அவர் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க தவறியிருக்க மாட்டார்கள். மௌனம் அமைதியின் அடையாளம் மட்டுமல்ல, மற்றவர்கள் உள்ளத்தில் உரசி உறவாடும் ஒரு ஆயுதமும் கூட. சில உறவுகள் யோசித்து பேச வைக்கும், சில உறவுகள் பேசியதை யோசிக்க வைக்கும், சில உறவுகள் பேசவே யோசிக்கும். மகிழ்ச்சி என்பது மற்றவர்கள் முன்பு சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பதே.
நமக்கு நாம் மட்டுமே துணை என்பதை உணர்த்தி விடுகிறது இந்த வாழ்க்கை. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் நிச்சயம் சரியாகும். ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டு முயற்சி செய், நிச்சயம் கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை பாதுகாக்க ஒரு துணை உங்களிடம் இருந்தால் நீங்கள்தான் அதிர்ஷ்டசாலி. மற்றவர்கள் புரிந்து கொள்ளும்படி பேச தெரியவில்லை என்ற ஆதங்கமும், பேசுவதெல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்ற கோபமுமே இங்கு பல மனிதர்களின் மௌனத்திற்கு காரணமாகும். பலரது உறக்கமில்லா இரவுகளுக்கு சிலர் இரக்கமில்லாத துரோகங்களே முக்கிய காரணம். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை தொலைத்துக்கொள், சந்தோஷமாவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். சண்டையிடும்போது அமைதியாக இருப்பவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, வார்த்தைகளை விட்டால் உறவு பிரியும் என்று உணர்ந்தவர்கள். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. தன்னை காயப்படுத்தியவரை விட்டு மௌனமாக விலகி செல்பவர்கள்தான் உண்மையான பக்குவ நிலையை அடைந்தவர்கள். எதுவுமே உயர்ந்தது இரண்டு முறை மட்டுமே. ஒன்று கிடைப்பதற்கு முன்பு, இரண்டு தவறவிட்ட பின்பு. ஒரே வார்த்தையில் எந்த உறவும் பிரியலாம். ஆனால் ஓர் ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைக்கு வராது. உணரும் வரை உண்மை கூட பொய்தான். புரியும் வரை வாழ்க்கை கூட ஒரு புதர்தான். எதை வேண்டுமானாலும் விட்டு கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் மட்டும் கவனமாக இரு. தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான். உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையும் உணர்ந்தவன் கஷ்டப்பட மாட்டான். வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதுமில்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடிவதில்லை. ஆனாலும் வாழ்கிறோம், ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைதான் நம் எதிர்காலத்தை நிர்ணயம் செய்யும். தேர்ந்தெடுக்கும் முன் யோசியுங்கள், பின்பு தயங்காதீர்கள். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என நம்புங்கள். கிடைத்த எதுவாயினும் சிறந்தது அதுவே என எண்ணுவதுதான் பண்பு. நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும்.